அப்பா அம்மாவை ஒதுக்கி விட்டு நீ கடவுளை போய் கும்பிட விட்டா பயனே கிடையாது. ஆனா சொல்லுவாங்களே இப்ப புது கவிதையில, வீட்டுக்கு அன்னை இல்லம் என்று பேர், ஆனா அந்த அன்னையும் முதியோர் இல்லத்துல அப்படின்னா இல்லையா? ஔவையார் சொன்னது எழுத்தறிவித்தவன் இறைவன் ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அந்த எழுத்து என்றால் ஆரம்பத்தை எழுத்து கற்றுக் கொடுக்குறாங்க ஆரம்ப பள்ளி ஆசிரியர், அவங்க மிக முக்கியமானவங்க. நல்ல வேளையாக நான் படித்த ஆரம்ப பள்ளி ஆசிரியர் அவ்வளவு நல்லவருங்க. எவ்வளவு அதாவது உழைப்புனா உழைப்பாங்க. அந்த உங்களுக்கு வந்திருக்காங்க அவங்க காஞ்சிபுரம் உங்களுக்கு தெரியும், வாணி நிலையம் என்று ஒரு பள்ளிக்கூடம் இன்னைக்கு இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு பேரே வாணி நிலையம். அந்த வாணி நிலையத்துல அந்த காலத்திலேயே சமஸ்கிருதம் சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கெல்லாம். நாங்கெல்லாம் நாலாவது அஞ்சாவது படிக்கிற போது சமஸ்கிருதம் சொன்னாங்க. எனக்கு ஒன்று சொல்லி கொடுத்தாரு, எனக்கு அந்த அர்த்தமே தெரியாது. அப்போ சபா, ஆனால் இப்போ ஞாபகம் இருக்குது, சபா கல்பதரும் வந்தே வேத சாகோப ஜீவிதம் சாஸ்திர புஷ்ப சமாயுக்தம் வித்வத் பிரமர சோபிதம் என்று சொன்னாங்க. இது என்ன அர்த்தம் இன்னும் தெரியாது எனக்கு. ஆனால் அந்த காலத்திலேயே ஸ்லோகம் படிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள் பார்க்கிறோம். அப்படி ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் நன்றாக இருக்கணும் அல்லவா? அதைத்தான் சொன்னார். எழுத்து அறிவிக்கிறான் அல்லவா, அகரம் என்றும் ஆகாரம் என்றும் ஏரம் என்றும் சொல்லிக் கொடுக்கிறானே அவன் உங்களுக்கு இறைவன் என்று சொன்னார். அடுத்து இங்க வர்ற பொழுது முக்கிய நிலைக்கு வருகின்ற பொழுது ஞானகுரு என்ன சொல்லுவான்? அவன் ஒரு எழுத்தை அறிவிப்பான். அது எந்த எழுத்து அல்ல, அஞ்சு எழுத்தை அறிவிப்பான். எனவே அஞ்சு எழுத்தினுடைய பலனாக அஞ்சு எழுத்துடைய பொருளாக இருந்தால் அது எழுத்தறிவித்தவன் ஞானகுரு. எழுத்தை ஆரம்பத்தை எழுத்தை கற்றுக் கொடுத்தால் அவனும் இறைவன் தான் என்று ரொம்ப அழகாக குழந்தைகளுக்கு சொன்னது. அதனால் நான் நினைக்கிறது, பள்ளிக்கூடங்களை இப்பெல்லாம் அறநூல்கள் இல்லை என்றாங்க. பாடத்திட்டத்திலே அறநூல்கள்லாம் சொல்லப்படு சொல்லப்படுவது கிடையாது. எங்க காலங்கள்லாம் நல்வழி, வாக்குண்டாம் என்ற ஒன்று, நீதி நெறி விளக்கம், நீதி வெண்பா, எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் படித்தோம். சின்ன பொருள் அர்த்தம் தெரியவில்லை என்றாலும் கூட படித்திருக்கிறோம் அல்லவா? திருக்குறள் அப்பொழுதே நாங்கள் எவ்வளோ படித்தோம். இன்றைக்கு எல்லாவற்றையும் பாடத்திட்டத்தின் மூலமாக குறைத்திருக்கிறான்னு பார்க்கிறோம். முதல்ல நமக்கு வாழ்க்கையில ரெண்டு சொன்னார்கள். ஏன்னா நலம் பற்றி வருகின்ற வாழ்க்கை, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்னு சொன்னார்னு தலைப்பு எனக்கு கொடுத்தாரு. ஞானசம்பந்தர் பாட்டு தான் அந்த பாட்டு. அவர் என்ன பாடியிருக்கிறார்? மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்று சொன்னார். அதோட முடிச்சாரா என்றார். முடிக்கலையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் சொல்லிட்டு அடுத்து சொன்னார் எண்ணில். எண்ணில் என்றால் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் இந்த உலக வாழ்க்கை வேண்டுமான்னு வரும். உலக வாழ்க்கை வேண்டுமா என்று வருகின்ற பொழுது எண்ணில், அப்படி எண்ணினால் நல்ல கதிக்கு யாதும் ஊர் குறைவில்லை. அப்ப நல்ல கதி என்றால் இப்ப இருக்கிற வாழ்க்கை இருக்குது அது அல்ல கதி, இல்லாத கதி இது. அதை அவர் சொல்லல. அவர் இது தேவைதான், இந்த வாழ்க்கை வைத்துக்கொண்டு நம்ம சொன்னாங்க இல்லையா, துன்பப்பட்டால் தான் நமக்கு இன்பம் எது என்று தெரியும் சொன்னாங்க இல்லையா. தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன சொல்றாங்க? கெட்டும் பட்டணம் சேர் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. கெட்டும் பட்டணம் சேர்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில அடிபட்டு துன்பப்பட்டு கடைசியில வாழ்வதற்காக பிழைப்பதற்காக சென்னைக்கு வா என்றுதான் அர்த்தம் பொதுவா. அது அல்ல. கண்ணதாசன் அழகா சொன்னார், கெட்ட பின்பு ஞானின்னு ஒரு வார்த்தை சொன்னார். விட்டுவிடும் ஆவி என்ற பாட்டுல கெட்ட பின்பு ஞானின்னா என்ன அர்த்தம்? எது கெட்டால் என்றால் வாழ்க்கையில எல்லாம் கெட்டால். கெடுதல் என்றால் தொலைந்து போறதுன்னு அர்த்தங்க தமிழ். கெடுதல் என்றால் தொலைந்து, அது கெட்டான் கெடுத்துட்டான்னு சொன்னா தொலைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். எல்லாவற்றையும் நீங்கள் தொலைக்க வேண்டும், நமக்குள்ளவெல்லாம் தொலைக்க வேண்டும் என்று சொன்னார். எதை தொலைக்க வேண்டும் என்பதை மாணிக்கவாசகர் தான் சொல்றார். எதை தொலைக்க வேண்டும் என்றால், முதல்ல இந்த உடம்பு இருக்கு இல்லையா, உடம்பு நம்முடையது என்று எண்ணக்கூடாது. சித்தாந்தம் வரைத்தான் சொல்லுது. உடம்பு உனக்கு துணைதான், ஆனால் உடம்பு தான் பின்னாலே சுமையாக மாறுகிறது. எனவே நான் என்பது உடம்பு அல்ல என்று உடம்பை நம்பும். இந்த உடம்புக்கு சுற்றம் இருக்கு இல்லையா, பல பேர் அப்பா அம்மா மாமா மச்சான் எல்லாம் வராங்க இல்லையா, அவங்களை துறக்கணும். உடம்பையரை துறந்தால் உடம்புக்கு துணையா இருக்கின்ற சுற்றத்தாரை நீங்கள் துறக்க வேண்டும். அந்த சுற்றத்தை என்ன துறந்தீங்களா? அறிவினை சுற்றம்ல மாணிக்க வாசகர் உங்களுக்கு சுற்றம் அமைவது அறிவினை. நீங்கள் செய்த வினை காரணமாகத்தான் உங்களுக்கு சுற்றம் வருகிறது என்று ஜாக்கிரதையா சொன்னார். மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரணும்னு பாடுறாங்க இல்லையா, அப்படி சொல்லாம அவர் என்ன பண்ணார்? மனைவி மட்டுமல்ல, சுற்றத்தார் யாராயிருந்தால் நம்முடைய வினை காரணமாகத்தான் வந்திருக்கிறார்கள். சுற்றம் சரியாக இல்லை என்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய வினை சரியா இல்லைன்னு அர்த்தம். அவங்க சரியில்லை அர்த்தம் கிடையாது, நாம சரியா இல்லை. வினை சரியா இருந்தால் நமக்கு சுற்றத்தார் சரியா இருப்பாங்க என்றார். அதனால்தான் வள்ளுவர் ரொம்ப ஜாக்கிரதையா சொன்னார், கல்யாணம் பண்ணிக்கப்பா, தனியா இருக்காது. நம்முடைய கருத்து துறவரம் கிடையாது, இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கோ, முறையா பண்ணிட்டு பிள்ளை பெற்றுக்கணும்னு சொல்லுவேன். பிள்ளை பெற்றுக்கணும்னு சொல்ல வேண்டுமார் மக்கள் பேருன்னு அது செல்வமாக இருக்க வேண்டும். அறிவறிந்த பிள்ளைகளை பெறணும், இல்லை என்றால் பிறப்பே வேண்டாம். பிள்ளை இல்லைன்னா கூட பரவாயில்ல, அறிவற்ற பிள்ளைகளை காட்டிலும் அறிவான பிள்ளை பெற வேண்டும் என்றுதான் அறிவறிந்த மக்கள் பேர் அல்ல பிற பெருமவற்றுள் யாம் அறிந்ததில்லை என்றார். இந்த யான் என்ற வார்த்தை, யாம் என்பதை வள்ளுவர் மூன்று குறளை சொல்றான்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு குறள் இது, மக்கட்பேறு, நல்ல மக்கள் வர வேண்டும் அல்லவா. எனவே அறிவறிந்த மக்கள் பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை, அறிவறிந்த மக்கள் பேர் அல்ல பிற என்றார். எனவே வாழ்க்கையிலே திருமணம், மனைவி, மக்கள், மற்ற எல்லாம் அமைவதெல்லாம் அது இறைவன் கொடுத்த வரம் என்று இன்றைக்கு பாடுவது போல மாணிக்க வாசகர் அறிவினையும் பாடினார். அறிவினை சுற்றமும் மாண்டு கயல் மாண்ட கண்ணி பங்கன் என கலந்து ஆண்டலுமே அயல் மாண்டு, அயல் மாண்டு மற்ற அறிவினை சுற்றம் மாண்டு மயல் மாண்டு. மயல்னா மயக்கம்னு அர்த்தம். உலக மயக்கம், உலக மயக்கம் எல்லாம் நீங்கணும். மற்ற உள்ள வாசகம் சொல் மாண்டு, சொல்ல பேசக்கூடாது. ஞானம் என்பது என்ன என்றால் மோன வரம்பு. நான் பேசாமல் இருந்தால்தான் அது ஞானம். நாங்க மௌனிகளாக இருக்கிறார்கள் சொல்றாங்க. மௌனகுரு வணக்கம் என்று தாயுமானவர் பாடுகிறார். கண்மூடி மௌனமாய் இருப்பது எந்த நாளோ என்று அவர் பாடுகிறார் சொன்னார். பேசிக்கொண்டிருந்தால் ஞானம் வராது, பேசாமல் இருந்தால் தான் ஞானம் வரும் என்று. இப்ப ஏன் நீங்க பேசுறீங்கன்னு கேட்கலாம். ஏன் சார் நீங்க பேசுறீங்கன்னா ஞானம் மத்துக்கு வெளியே தான் சொல்றோம் இல்லையா? மௌனம் மோனம் என்பது ஞான வரம்பே என்னார். அப்போ மயல் மாண்டு மற்றுள்ள வாசகம் மாண்டுனார். அயல் மாண்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அயல் மாண்டுன்னா என்ன அர்த்தம் என்றால், சுவாமிகள் அழகாக சொன்னாங்க, ஏதாவது சொன்ன உடனே கேட்டு விட்டேன்னு சொல்றீங்க, கேட்டு விட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொன்னார் இல்லையா? கேட்டு விட்டேன்னு சொன்னார், நயமா சொன்னார் இல்லையா? கேட்டு விட்டேன்னு நயமா சொன்னாலும் கூட மாணிக்கவாசகர் அதைத்தான் சொல்றார், சைவ சித்தாந்தம் அதைத்தான் சொல்றார். ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டால், ஞான விஷயங்களை நீங்கள் கேட்டால் விட வேண்டும், எல்லாவற்றையும் விட வேண்டும் அல்லவா? ஆனா கேட்டதை விடக்கூடாது. கேட்டுவிட்டு அதை வாங்கி கொண்டு மற்ற எல்லாவற்றையும் விட வேண்டும் என்றுதான் சிவஞானபுரத்தில் குருவாய் வருகிறான் பெருமான். தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த பாட்டு எப்படி இருக்குது? தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்களில் செல்லுமேன்னு வருது. அப்ப அதை எப்படி படிக்கணும்? தன்முதல் தம்முதல் குருவுமாய் குருவா வருகிறான், தவத்தினாலே உணர்த்துகிறான். நாம் செய்த தவத்தினால் நமக்கெல்லாம் ஞானத்தை போதிக்கிறான். அந்த உபதேசம் பெற்ற பின்னால் விட்டு ஒரு கமா போடுறார், விட்டு எல்லாவற்றையும் விட்டுடுங்க. எல்லாவற்றையும் விட்டு விட்டால் அந்நியம் இல்லை, பெருமானும் நாமும் ஒன்றா போயிடுறோம். எனவே அயல்மாண்டு என்று திருவாசகத்தில் சொன்னதைத்தான் பின்னாலே மெய்கண்டார் சிவஞானபுரத்துல அந்நியமின்மையின் அரண்கள் செல்லுமே என்று சொன்னான் பார்க்கிறோம்.